ஹாய் வியூவர்ஸ், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த கடவுளை வழிபட்டா வாழ்க்கையில வெற்றி பெறலாம், வாழ்க்கையில பெரிய நிலையை அடையலாம் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்க போறோம். ஜோதிடத்துல பன்னெண்டு ராசிகள் இருக்கு, இருபத்தேழு நட்சத்திரங்க இருக்கு. நாம பிறக்கிறப்ப நட்சத்திரம் எந்த ஆதிக்கத்துல இருக்குதோ அது வந்து ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நட்சத்திரத்துக்கும் நம்மளோட வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கிறதா ஜாதக புராணத்துல சொல்லப்படுது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு அதிதேவதை இருக்குது. அவங்கள வணங்கினாதான் அதிர்ஷ்டமும் வாழ்க்கையில வளமும் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இருக்க அதிர்ஷ்டத்தர தெய்வங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவிய வழிபட்டா சகல சப் சௌரியமும் கிடைக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் பரணி. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ துர்கா தேவி வழிபடணும். நெக்ஸ்ட் கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ சரவண பவன், அதாவது முருகப்பெருமான வழிபடணும். ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ கிருஷ்ணன், அதாவது விஷ்ணுவை வழிபடணும். மிருகஷீரிடம், அதாவது மிருகஷீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ சந்திர சூடேஸ்வர், அதாவது சிவபெருமான வழிபடணும். திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ சிவபெருமான வழிபடணும். புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீராமர், அதாவது விஷ்ணுவை வழிபடணும். பூசம். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, அதாவது சிவபெருமான வழிபடணும். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ஆதிசேசன், அதாவது நாகம்மாள். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க நாகம்மாளை வழிபடணும். மகம். மகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ சூரிய பகவான், அதாவது சூரிய நாராயணரை வழிபடணும். பூரம். பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ஆண்டாள் தேவி வழிபடணும். உத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ மகாலட்சுமி தேவி வழிபடணும். ஹஸ்தம். ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ காயத்ரி தேவிய வழிபடணும். சித்திரை. சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் வழிபடணும். சுவாதி. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ நரசிம்மமூர்த்திய வழிபடணும். விசாகம். விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ முருகப்பெருமான வழிபடணும். அனுஷம். அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணரை வழிபடணும்.
கேட்டை. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ வராக பெருமாள், அதாவது ஹைகிரீவரை வழிபடணும். மூலம். மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபடணும். பூராடம். பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர், அதாவது சிவபெருமான வழிபடணும். உத்ராடம். உத்ராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ விநாயக பெருமான வழிபடணும். திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ஹயக்ரீவர், அதாவது விஷ்ணுவை வழிபடணும். அவிட்டம். அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ அனந்த சயன பெருமாள், அதாவது விஷ்ணுவை வழிபடணும். சதயம். சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ மிருத்யுஞ்சேஸ்வரர், அதாவது சிவபெருமான வழிபடணும். பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ ஏகபாதர், அதாவது சிவபெருமான வழிபடணும். உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ மகா ஈஸ்வரர், அதாவது சிவபெருமான வழிபடணும். ரேவதி. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஸ்ரீ அரங்கநாதன் வழிபடணும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உரிய கடவுள்களை வழிபட்டா அவங்க வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெறலான்னு ஜாதக புராணத்துல குறிப்பிடப்பட்டுள்ளது. அவங்கவுங்க நட்சத்திரத்துக்குரிய கடவுளை வழிபட்டு வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெறுக. Thank you viewers.